வீட்டில் சாமி சிலையாக வச்சு வழிபடலாமா?
சாமி சிலை இந்த சைஸ் கணக்கெலாம் சொல்லுவாங்க. 6 இன்ச்சுங்கிற மாதிரி இப்படிலாம் வச்சு பார்த்து எவ்வளோ இருக்கோ அவ்வளோலாம் இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ பெரிய சிலை வேணாலும் வைக்கலாம், உயரமான சிலையும் வைக்கலாம், எவ்வளோ வேணாலும் சிலை வைக்கலாம். நம்ம எவ்வளோ சாமி படம் வேணாலும் வைக்கலாம், எவ்வளோ சிலை வேணாலும் வைக்கலாம், எதுவுமே தவறு கிடையாது. ஆனால் ஒன்று, அந்த சாமி படம்லாம் வைக்கிறோம்னாக்கா அது வந்து ஆணியில் அடித்து மாட்டுறது அவ்வளோதான் வழியே வேறு ஒன்றும் இல்லை. சிலையாக வைக்கிறது வந்து சும்மா அப்படி அப்படியே வைக்கிறோம், நம்ம எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். அல்லது தட்டில் கிட்டில் வச்சு நம்ம வந்து அதை பவித்திரமாக அபிஷேகம்லாம் கூட பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணக்கூடிய அமைப்பெலாம் இருக்குது. எங்கே பண்ணக்கூடாது அப்படின்னா உயரமாக இருக்கணும். எங்கே வந்து வைக்கக்கூடாது அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டால், நிலைநிறுத்தி விட்டால், அதாவது அடியில் அஷ்டபந்தங்கள்லாம் போட்டு நிலைநிறுத்தி விட்டால் அது கோவிலுக்கு சமமான இடமாயிடும். மீதி எல்லாம் சாதாரண வழிபாடு செய்கிற பூஜை அறை தான். பூஜை அறை வேறு, கோவில் வேறு. பூஜை அறையில் வந்து மூவபிள். இதை மூவபிள்னால் இடம் மாறுறான், இங்கே வச்சு இங்கே வைக்கலாம், இங்கே வச்சு இங்கே வைக்கலாம், ஆணி இந்த ஆணிலேருந்து அதில் மாட்டலாம், அதுலேருந்து இது மாட்டலாம், இந்த மாதிரிலாம் இருக்குது. அது நிலைநிறுத்தம் படுவதில்லை, அதெல்லாம் சும்மா வச்சுருக்குறோம், அவ்வளோதான். ஆனால் பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நிலைநிறுத்துதல். அடியில் வந்து மணி மந்திர யந்திர தந்திர ஔஷதெல்லாம் வச்சு அஷ்டபந்தங்கள் 8 வகையான மூலிகை கொண்டு செய்யப்பட்ட பந்த காப்புகளை வச்சு பேஸ்ட் பண்ணுவோம், ஒட்டி விடுவோம். அந்த மாதிரி வைக்கிறதா இருந்தால் அதுக்கு மட்டும்தான் கோவிலோட அந்தஸ்து. அந்த மாதிரி வைக்காத இடங்கள கோவிலுன்னு சொல்ல முடியாது, கோவில் மாதிரி தான் நம்ம சொல்லிக்கிறோம். எவ்வளோ தான் பவித்திரமான பூஜை அறையாக இருந்தாலும் அது பூஜை அறை தானே ஒழிய கோவில் இல்லை. ஆனால் கோவிலில் வந்து அப்படியே அப்படியே வைக்கிறது இருக்குது பாருங்கள், உற்சவ மூர்த்தியெல்லாம் வைக்கிற மாதிரி தான் இதுவும். மூவபிளுக்கு ஒன்றும் தேவையில்லை. அதனால் நீங்கள் பக்தியாக ஆராதனை பண்ணிக்கலாம், பூஜை பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எவ்வளோ உயரமான சிலையும் வைக்கலாம், எந்த சாமி சிலையும் வைக்கலாம். என்ன ஒன்று, ஆக்ரோஷமான சாமிகளெல்லாம் வீட்டில் வைக்கிறது அவ்வளோ விசேஷம் இல்லை, அவ்வளோதான். ஆக்ரோஷமான தேவதைகள் இல்லை, சாத்விகமான தேவதைகளை வைக்க வேண்டும், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நரசிம்மரை வைக்கலாம், அது லக்ஷ்மி நரசிம்மரை யோக நரசிம்மராக வைக்கலாமா ஒழிய அவர் வந்து இரண்யகசிப வந்து கிழிக்கிற மாதிரியான ஆக்ரோஷமான நரசிம்மரை வைக்கக்கூடாது. அதுபோல் நம்மளோட சாமிங்கெல்லாம் வந்து காளியெல்லாம் உக்கிரமான காளியெல்லாம் வைக்கக்கூடாது, சாந்தமான காளி இருந்தால் வைக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு சாமியும் அப்படி தான். நம்ம வீட்டில் சாத்விகமான தேவதைகள் அல்லது கொஞ்சம் ராஜசமான தேவதைகள். சாத்விகமான ராஜசனா என்னன்னா எளிமையாக தூய்மையாக இருக்கிறதெல்லாம் சாத்விகமானது, ஆடம்பரமாக பிரம்மாண்டமாக இருக்கிறதெல்லாம் ராஜசமான இது. தாமசமான தேவதைகள்லாம் வைக்கக்கூடாது. அதாவது நம்ம சொன்ன மாதிரி ஆக்ரோஷமான தேவதைகளெல்லாம் வைக்கக்கூடாது. அவ்வளோதான் விஷயம். நீங்கள் எந்த சிலை வேணாலும் வச்சுக்கலாம், எந்த சாமி வேணாலும் வச்சுக்கலாம், எவ்வளோ சைஸுக்கு வேணாலும் வச்சுக்கலாம், படமாக வைக்கலாம், எல்லாம் வைக்கலாம். இது ஒன்று. நிலைநிறுத்துதல் அப்படிங்கிறது மட்டும்தான் இதுக்கு கட்டுப்பாடு ஒழிய சட்டத்திட்டம் கூட வச்சுக்கலாம், அல்லது ஆகமம்னு வச்சுக்கலாம், எப்படியோ வச்சுக்கோங்க. இன்னொன்று, என்ன படம் நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும், எங்கேருந்து ஒரு படம் வந்துட்டாலும் நம்மளை அறியாமலே தெரியாமலே கிஃப்டாகவோ நமக்கோ வருதோ இல்லை நாமளே வாங்கிட்டோமோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுட்டா, வாங்கிட்டு வந்து வச்சதோடு அப்படியே இருக்கக்கூடாதுங்க. அதுக்கு வந்து நல்லா சுத்தப்படுத்தணும். அப்பப்போ அதை தூசி இல்லாமல் தொடச்சி வைக்கணும் அந்த படங்களே. அதுக்கு கண்டிப்பாக ஒரு பூவாச்சும் வைக்கணும். அதுக்கு ஊதுவத்தியாச்சும் காட்டணும். மந்திரமே சொல்ல தெரியாட்டியும் ஊதுவத்தியாச்சும் காட்டணுங்க. அப்படி நீங்கள் ஒரு தெய்வத்தோட ஃபோட்டோவை எத்தாந்து மாட்டுறீங்க அப்படின்னா, அல்லது உருவத்தை எத்தாந்து வைக்கிறீங்க அப்படின்னா, அதுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்தாகணும். அந்த மரியாதை கொடுக்குறதா இருந்தால் வாங்கிடலாம். காசு இருக்குது, பணம் இருக்குதுங்கிறதுனாலையும் ஆசையாக இருக்குதுங்கிறதுனால போகிற இடத்துலலாம் கோயிலெல்லாம் போய் சில பேர் கோயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தோடனே என்ன படம் வேணுமான்னு பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. எங்கள் வீட்டில் 100 படம் இருக்குது. டெய்லி ஒரு ரோஜா ஒரே ஒரு உதிரி பூன்னு சொல்லக்கூடியது ஒன்றாச்சும் எடுத்து வைப்போம். 100 படத்துக்கும் வைப்போம். இங்கே இருக்குது 100 படம், 100 படத்துக்கும் ஒரு பூ வைப்போம். இது மேலே கோவில் வச்சுருக்கோம், மொட்டை மாடியிலே கோவில் வச்சுருக்கோம் இந்த ஆஃபீஸில் மேலேயே. அந்த கோவிலில் 30 சாமி இருக்குது. 30 சாமிக்கும் அன்றாடம் பூ வைப்போம், அபிஷேகம் உண்டு. காரணம் என்னென்னா, அது சிலை, அந்த சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்போம் முறையாக. அதில் மணி மந்திர யந்திர தந்திராலாம் வச்சு அடியில் வச்சு அதுக்கு மேலே அஷ்டபந்து போட்டு முறைப்படி அதுக்கெல்லாம் நம்ம அஷ்டபந்தம் வச்சுருக்கோம். கோயில் கோபுரங்கள் கிடையாது, ஆனாலும் அதெல்லாம் வச்சுருக்கோம், பரிகார ஸ்தலமாக வச்சுருக்கோம். ஸோ இது மாதிரி சிலையாக வச்சோம்னா அதுக்கான மரியாதை கொடுக்கணும், பவித்திரமாக வச்சுக்கணும். அது அந்த இடத்துல வந்து சிலை வச்ச இடத்துல வந்து அஷ்டபந்தனம் வச்சு, அதாவது நிலைநிறுத்தப்பட்ட பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடத்துல வந்து மாதவிடாய் டைமில் பெண்கள் போகக்கூடாது, மது மாமிசம் சாப்பிட்டவர்கள் போகக்கூடாது, இப்படிலாம் கண்ட்ரோல் இருக்கும். வீட்டுக்குள்ளே வைக்கிற பூஜை அறையில் இருக்கிற உருவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பெரிய இது கிடையாது. சும்மா போகாமல் இருந்தால் போதுமானது. போக மாட்டாங்க பெரும்பாலும் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க போக மாட்டாங்க. ஒத்த ரூமில் வச்சுக்கிறாங்க. அல்ல கிச்சன்லேயே வைக்கிறவங்கெல்லாம் கூட தன்னோட மனசாந்திக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, மன திருப்திக்காக ஒரு ஸ்க்ரீன் ஆச்சு போட்டு வச்சுப்பாங்க கபோர்டில்ன்றது. இந்த மாதிரி ஓரளவுக்கு மரியாதை கொடுக்கணும் அந்த சாமிக்கு. ஆக எவ்வளோ சைஸ் வேணாலும் வச்சுக்கலாம், எந்த படம் வேணாலும் வச்சுக்கலாம். அந்த படங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஆக்ரோஷமாக இருக்கக்கூடாது, தவிர மீதி எல்லா சாமி படங்களும் வச்சுக்கலாம். வைக்கிற படங்களுக்கு மரியாதையாக ஆராதனை, ஆராதனைனா பூஜை செய்யணும். எப்படி பண்ணணும்னா, ஒரு பூ வைக்கணும், ஒரு ஊதுவத்தி காட்டணும். வசதி வாய்ப்பு இருந்ததுன்னா நல்லா நைவேத்தியம் பண்ணணும். இல்லைன்னா ரெண்டே ரெண்டு கற்கண்டியோ திராட்சையோ வாங்கி வைக்கலாம். ஒரு 100 கிராம் 200 கிராம் கற்கண்டு திராட்சையை வாங்கி வச்சுக்கிட்டு கூட ரெண்டு ரெண்டு வைக்கலாம். மொத்த சாமிக்கும் சேர்த்து ரெண்டு வச்சா போதும். ஒரு ஒரு ஃபோட்டோக்கும் ரெண்டு ரெண்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை. மொத்த சாமிக்கே கூட ஒரு 4 வச்சா கூட போதுமானது. அப்படி வச்சு நீங்கள் வந்து பார்க்கணும். வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் கற்பூரம் காட்டணும். எப்படி வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் கற்பூரம் ஆரத்தி காட்டணும். அன்றாடம் ஆரத்தி காட்ட முடியாது, நேரம் இல்லை. அன்றாடம் காட்டணும். காட்ட முடியாட்டி பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் ஆரத்தி காட்டுற வேலையை வச்சுக்கணும். வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் அந்த இடங்களெல்லாம் கோயிலெல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். அந்த பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். இப்படி பார்த்துக்கிட்டா நீங்கள் எவ்வளோ படம் வேணாலும் வச்சுக்கலாம், எந்த சாமி வேணாலும் வச்சுக்கலாம், எந்த சைஸில் வேணாலும் சில ரூபமாக வச்சுக்கலாம். நீங்கள் தப்பு இல்லை. எந்த மெட்டல்லையும் வச்சுக்கலாம். கல் சிலை கூட வைக்கலாம், மார்பிள் சிலை வைக்கலாம், அல்லது நீங்கள் வந்து மெட்டலில் வைக்கலாம், பிளாக் மெட்டலில் வைக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் மரியாதை கொடுங்க, பூஜை பண்ணுங்க, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.
இப்போ வாரத்துக்கு ஒரு தடவையாவது க்ளீன் பண்ணணும், இது பண்ணணும்னு சொல்கிறீங்க, க்ளீன் பண்ணணுன்றீங்க, பூஜை பண்ணணும். ஒரு வாரம் 10 நாளைக்கு பண்ணாமல் ஊருக்கு போயிட்டோம், யாருமே பண்ண முடியல அப்படின்றப்ப அது தெய்வ குத்தமாயிடுமா?
தெய்வத்தில் ஒன்றும் வராது. இருக்கும்போது பார்க்க வேண்டியது தான். இருக்கும்போது பார்த்துக்கணும். இல்லாதப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீடு தானே, அதை போட்டு கோவில் அந்தஸ்து கிடையாதுங்க வீட்டுக்கு. நீங்கள் கோவிலில் பண்ணுற மாதிரி அன்றாடம் சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும், வஸ்திரம் மாற்றணும், அன்றாடம் சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற விதியெல்லாம் கோயில்களுக்கு உண்டு. நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு அது கிடையாது. நீங்கள் வீட்டில் இருக்கும்போது, வீடு திறந்துருக்கும்போது, வீட்டில் இருக்கும்போது அதெல்லாம் செய்யணும் மொழிய. வீட்டில் இல்லை ஒரு சூழ்நிலை, நீங்கள் வெளியூருக்கு போயிட்டீங்க, வெளிநாடு போயிட்டீங்க, அல்லது சொந்த ஊருக்கு போயிட்டீங்க அப்படின்னா, இப்போ இங்கே வச்சிடல அப்படின்னாக்கா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீண்ட நாளெல்லாம் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து நீண்ட நாள் பூட்டி இருந்தாக்கா வந்தோடனே நம்மெல்லாம் வீட்டெல்லாம் சுத்தப்படுத்திட்டு திரும்ப அந்த இடத்துல வந்து ஒரு ஆகர்ஷண சக்தியை உருவாக்கணும். மனிதர்கள் வசிக்கிறதுக்கு மனுஷனுக்கு ஸ்மெல் இருக்குது. மனித வாசனையே இல்லாத ஒரு வீடாக இருக்கக்கூடாது. நீங்கள் எல்லாம் எங்கே வேணாலும் போய் பாருங்கள், மனித வாசனை இல்லாத இடங்கள்லாம் வந்து வேறு வேறு ஜந்துக்கள்லாம் வந்து குடியிருக்க ஆரம்பிச்சிடும். மனித வாசம் இருக்கணும். மனித வாசம் இருந்தால் தான் தேவதை வாசனைலாம் வரும், தேவதைகள்லாம் இருக்கும். மனிதர்களே இல்லாத இடத்துல தேவதைகள் இருக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து தேவதைகள்லாம் இருக்குது. நம்ம வந்து ஆவாகனம் பண்ணுறோமா அப்படின்னாக்கா அப்பப்போ டெம்பரரியாக பண்ணிக்கிறோம். சாமியை வந்து பூஜை பண்ணி ஆவாகனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். டெம்பரரியாக வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பவித்திரம் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும். ரொம்ப நாள் நீண்ட காலம்லாம் இல்லாமல் போனால், சில காலம் நாங்கள் சொல்லுவோம், ரொம்ப நாள் இல்லாமல் போயிட்டு வீட்டுக்கு போனாங்கன்னா அந்த வீட்டில் வைப்ரேஷன்லாம் கெட்டு போயிடும், நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் வந்திருக்கும். அப்போது வந்து நம்ம திரும்பவும் வந்து அந்த இடத்தெல்லாம் வந்து என்ன பண்ணணும், வீட்டிலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தப்படுத்திட்டு, முடிஞ்சால் தேவைப்பட்டதுன்னா அவசியமானா பெயிண்டிங்கெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு கணபதி ஹோமம்லாம் பண்ணிக்கணும்.
அதனால தான் எப்போவுமே ஒரு வீடு காலி பண்ணி இன்னொருத்தவங்க புது வீட்டுக்கு போகிறாங்கனாக்கா அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, கணபதி ஹோமம் பண்ணிக்கிறாங்க. ஆக அந்த இடத்துல எப்போவுமே தேவதை தெய்வங்கள் வாசம் பண்ண வேண்டும் என்றால் அந்த இடத்துல வசதியாக இருக்கணும். சில பேர்லாம் வந்து வீட்டை விட்டு போக மாட்டாங்க. சில பேர் வீட்டை விட்டு இந்த மாதிரி 15 நாள்லாம் வீட்டை விட்டு போகணுமா அவெல்லாம் போக மாட்டாங்க. யாராவது ஒரு ஆள் வீட்டில் வச்சுட்டு போவாங்க. டெய்லி விளக்காச்சும் ஏற்றுருங்கன்னு சொல்லிடுவாங்க. டெய்லி விளக்காச்சும் ஏற்றிட்டு இருப்பாங்க. 2 வேளை டெய்லி விளக்கு ஏற்றி வச்சுட்டாச்சும் போவாங்க. ஆக பாழடைஞ்சு போகிற அளவுக்கு நீங்கள் வந்து மாதக்கணக்கெல்லாம் வீட்டை விட்டு போகக்கூடாது. 6 மாதம் இந்த வீட்டில் இருப்பாங்க, 6 மாதம் அந்த மாதிரி இருப்பாங்க. சில வீட்டில் அந்த வீட்டில் தெய்வங்கள்லாம் வாசம் பண்ணுறது வாய்ப்பு இல்லைங்க. சில பேருக்கு ஒருத்தருக்கு 2-3 வீடு இருக்கும். 6 மாதம் எங்கே இருப்பாங்க, இங்கேருந்து ஊருக்கு போகிறாங்க, வசதி இருக்கனால இங்கே ஒரு வீடு கட்டி வச்சுருப்பாங்க, அங்கே ஒரு வீடு கட்டி வச்சுருப்பாங்க. சில பேர் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. வீட்டுக்காரர் வந்து ஃபாரின் போயிட்டுருப்பார். அந்த வீட்டில் தனியாக இருக்க முடியாமல் அந்த வீடை அப்படியே போட்டு விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க பாட்டு இங்கே வந்துடுவாங்க, அம்மா வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த வீட்டில் 6 மாதம் எட்டி பார்க்காம இருப்பாங்க. அந்த வீட்டிலலாம் பெர்மனெண்ட்டாக குடியிருக்க முடியாது. வாஸ்து குறை இருக்குன்னு அர்த்தம். தேவதைகள்லாம் குடியிருக்காது. அதனால் அப்படியெல்லாம் நிரந்தரமாக வரக்கூடாது. வீடுன்னு ஒன்று இருந்ததுன்னா அந்த வீட்டில் பவித்திரம் இருக்கணும். பவித்திரமாக இருக்கணும்னாக்கா அங்கே வந்து அன்றாடம் நம்ம வந்து இந்த நறுமணங்களை வீசணும். மனித வாசத்தோடு சேர்ந்து நறுமணங்களை வீசணும். நறுமணங்கள் வீசுறது என்னென்னா, நான் ஊதுபத்தி, சாம்பிராணி, தசாங்கம் போன்ற நல்ல வாசனைகள்லாம் அந்த வீட்டில் வரணும். விளக்கு ஒளி இருக்கணும். விளக்கு எரியிற இடத்துலையும் அங்கே வந்து நல்ல வைப்ரேஷன்களாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல நல்லெண்ணெயோ நெய்யோ, நெய் இல்லைனாலும் அப்புறம் அன்றாடம் நல்லெண்ணெயிலாச்சு நம்ம வந்து விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் அந்த இடத்துல வந்து தெய்வ வாசம் பண்ணும். தெய்வ வாசம் பண்ணக்கூடிய இடத்துல தான் நம்மளோட மனிதர்கள் வசிக்க முடியும். தெய்வ வாசம் பண்ணாத இடங்களில் இருக்க முடியாது. நாங்கள் எனக்கு ஒரு வீட்டில் வாஸ்து பார்க்க கூப்பிட்றாங்க, வீட்டுக்குள்ளே வர சொல்கிறாங்க, வாசல் வரைக்கும் போய்ட்டு உள்ளே போக முடியல என்னால். இல்லைங்க நான் வரலைங்க, எனக்கு வாஸ்து பார்க்க முடியாதுங்கன்றாங்க. ஏன் அப்படின்னாங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெய்வ பக்தி இல்லை, இதில் இந்த வீட்டுக்குள்ளே வந்து தெய்வமே குடியிருக்கலன்னு. அவங்க பார்த்தா அது வந்து ரொம்ப நாத்திகம் பேசுகிறவங்களா இருக்காங்க. சில வீட்டிலங்கெல்லாம் நாத்திகம் பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் கூட அதில் ஒரு பொண்ணை ஒரு பொம்பளையாச்சு கொஞ்சமாச்சு, ஒரு பெண்ணாச்சு கொஞ்சமாச்சு விளக்கேற்றுற நம்பிக்கையெல்லாம் இருக்கும். கடவுள் பக்திக்கு இருக்கிறவங்களா இருப்பாங்க, கோயிலுக்கு போகிறவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒன்று நடக்கும். இங்கே எதுவுமே இல்லைங்க. கடவுள் ஃபோட்டோவே கிடையாது வீட்டுக்குள்ளே. வீட்டுக்குள்ளே ஒரு சாமி படம் கூட வச்சுக்கல, எதுவுமே கிடையாது. பூஜை ஒரு அறைன்னு ஒன்று இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு வீடாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு வீட்டில் நீங்கள் இங்கிலீஷ்காரன் வெளிநாட்டிலலாம் கூட அட்லீஸ்ட் ஒரு கிராஸ் ஆச்சு எங்காச்சும் மாட்டி வச்சுருப்பானுங்க. ஒரு ஜீசஸ் படமாச்சும் இருக்கும் வீட்டுக்குள்ளே. இந்த வீட்டில் சாமிக்கான அடையாளங்கள் எதுவுமே இல்லை, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா அவங்க வந்து விளக்கு ஏற்றி வைக்கணும் அப்படின்னா அதெல்லாம் ஏற்ற முடியாதுன்னாங்க. ஏற்ற முடியாதுன்னா அப்போ வந்து இந்த வீடு ஒன்றும் பண்ண முடியாது, இது விற்க மாட்டேங்குது, என்னன்னு வாஸ்து பார்க்க கூப்பிட்றாங்க.
அப்படி தான். அப்புறம் நீங்கள் வீடு மாறுங்க அப்படின்னு. வீடு மாறுங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்க. அப்புறம் அது கூட ஏன்னா அந்த ஆள் ஒரு ஆளுக்கு பணம் தரணுமா, அந்த வீட்டுக்காரன் ஒரு ஆளுக்கு பணம் தரணும். அந்த பணம் கொடுத்தவன் வந்து கேட்கும் போதெல்லாம் இந்த வீடு விற்கல, வீடு விற்கல, வீடு விற்கலன்றான். நீங்கள் ஒன்றா விற்றுட்டு காசு எடுத்துக்கோன்றான். அவனும் ட்ரை பண்ணுறான், வீடு விற்க மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணுறதுன்னா அந்த ஆள் தான் வந்து பணம் கொடுத்தவர் தான் தான் பணத்தை வசூல் பண்ணணுமேனு நம்மளை வந்து அவர் சொந்த செலவில் என்ன பண்ண வாஸ்து பார்க்க கூப்பிட்டு வர்றாரு. போனால் அந்த பிரச்சனைகள் சொன்னோன்னே வீடு வாடகைக்கு விடணும் போது வேறு ஆளுக்காச்சும் வாடகை கொடுங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, இது வாடகை விட்டுட்டு வேறு இடத்துக்கு குடி போங்கன்னு. இங்கே வந்து வேறு ஒரு கிறிஸ்டின் யாரோ வாடகை விட்டாங்க டெம்ப்ரவரியாக. வாடகை விட்டுட்டு இவங்க வந்து வேறு இடத்த வாடகைக்கு போனாங்க. வித்துடுச்சு வீடு. ஏன்னா ஒரு கிறிஸ்டின் வந்தால் கூட அந்த வீட்டில் வந்து தெய்வத்தன்மை வந்துருச்சு. அவன் வந்து அந்த வீட்டில் எப்படியோ வந்து சர்ச்சுக்கு போகிறதும் வர்றதுமா, வீட்டில் சாமி படம் மாட்டினதுமா, டெய்லி ப்ரேயர் பண்ணுறதுமா இருந்தான் பாருங்க. அங்கே ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் வந்து ஒரு சுபத்தன்மை வந்துருச்சு, நல்ல வைப்ரேஷன் வந்துருச்சு. அங்கேயும் வந்து ஏதோ ஒரு சாமியோட சக்தி வந்துருச்சு. அதனால் அந்த வீடு பின்னாடி விற்றுட்டாங்க, இப்போ நிம்மதியாக இருக்கிறாங்க. ஆக எந்த மதங்கிறது முக்கியம் இல்லை, சாமி படங்கிறது நம்ம வீட்டிலையும் இருக்கணும். எவ்வளோ எவ்வளோ இருக்கோ அவ்வளோ நல்லது தான். அதில் தெய்வ குத்தம்லாம் எதுவும் வராது. நீங்கள் வீட்டில் வசிக்கணும், அதில் விளக்கேற்றணும். அதுக்காக தான் நீங்கள் 6 மாதம் வருஷ கணக்கெல்லாம் இப்படிலாம் விட்டுட்டு போகிறாங்க பாருங்கள். நாளடைவில் அங்கே வசிக்க முடியாது. மனுஷன் வசிக்கிறதுக்கான தன்மையை அந்த வீடு இழந்துடும். அம்மா வீட்லேயே 6 மாதம் ஒரு வருஷம் இருந்துக்கிட்டு அந்த வீடை பூட்டியே வச்சுக்கின்னு இருக்கிறோன்னு வச்சுங்க, அந்த வீட்டுக்கு போக முடியாது. பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.